வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ராசி பலன் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய நாள் இனிய நாள், இன்றைய நாள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 8.10.2024 வளர்பிறை பஞ்சமி திதி காலை 8:06 மணி வரை. கேட்டை நட்சத்திரம் காலை 1:36 வரை. சித்த யோகம் பின்பு அமிர்த யோகம். இன்று சஷ்டி விரதம். நல்ல நேரம் காலை 8லிருந்து 9 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராகு காலம் மாலை 3லிருந்து 4:30 வரை. குளிகை காலம் மதியம் 12லிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 9லிருந்து 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:02 மணிக்கு. அசுவதி பரணி நட்சத்திரங்களுக்கும் மேசராசிக்கும் இன்று சந்திராஷ்டமம் நாளாகும். இன்று சமநோக்கு நாள். சந்திரன் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். மேசராசி. மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் உள்ள அசுவதி பரணி நட்சத்திரங்களுக்கு இன்றும் சந்திராஷ்டமம் தொடர்கிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் மட்டுமே மோசமான பலன்களை தருவார் என்று ஜோதிட நூல்கள் கூறுகிறது. ஆனாலும் மற்ற கிரகங்களின் சாதகமான நிலைகளை கருத்தில் கொள்ளும்போது பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். கவனச்சிதறல்களும் மனக்குழப்பங்களும் அதிகரிக்கும். இதனால் வேலை தொழில்களில் அதிக கவனம் தேவைப்படும். உடல் சிறிய உபாதைகளை தோன்றி மறையும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தருவதாக அமையும். உறவு நட்பு இவர்களுடன் பேசும்போது கவனமுடன் வார்த்தைகளை கையாள்வது நல்லது. இப்பொழுது மட்டுமல்லாது எப்பொழுதும் கனிவான வார்த்தைகள் நிறைய மனிதர்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். இன்றைய நாள் யோக நரசிம்மரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாகவே, நல்ல நாளாகவே அமையும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும்.
துணையை பேச்சை தட்டாமல் கேட்டு நற்பெயரும் நற்பலன்களையும் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொட்ட காரியங்கள் துலங்கும். ஜீவன தொழில்களான வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்றவற்றின் மூலமாக நல்ல வருவாய் பெறுவீர்கள். மற்றவர்களின் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ளாவீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அழகர் பெருமாள். அவரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் பல வகையான யோகங்கள் உண்டாகின்றன. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். அரசு துறையினரோ தனியார் துறையிலோ நல்ல வேலை அமையும். பணவரவு நன்றாக இருக்கும். தொழில், வியாபாரம், வர்த்தகம் முன்னேற்றம் ஏற்படும். தேக ஆரோக்கியம் மேம்படும். துணையுடனான உறவுகள் மகிழ்ச்சி தரும். மாணவர்கள் அதிக அக்கறையுடன் படித்து முன்னேற வேண்டியிருக்கும். இன்றைய நாள் சிவபெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரண நாளாகவே அமையும். மனைவிக்கு நோயும் மனக்கலக்கமும் உண்டாகும். செய்யும் வேலையில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். சரியான நேரத்தில் உணவு உண்ண முடியாமலும் ருசியான உணவு உண்ண முடியாமலும் அவஸ்தை ஏற்படும். வீடு நாட்டை விட்டு கட்டாயமாக வெளியேற வேண்டியிருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். வருவாய் அதிகரிக்கும். ஜீவன தொழில்கள் மூலமாக போதுமான வருவாய் பெற்று மகிழ்வீர்கள். இன்று நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் சாதாரண நாளாகவே அமைகிறது. வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்றவற்றில் இயல்பான வருவாயும் சராசரி வியாபாரமும் ஏற்படும். உடல் உபாதைகள் ஏற்படும். குடும்பத்தினர் உடல்நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கணவன் மனைவியிடையேயான உறவு இயல்பானதாகவே கடந்து செல்லும். குழந்தைகள் மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். இன்று நீங்கள் துர்காதேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடைபெறும். மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். சந்ததியினர் மேல் ஆர்வம், புத்தி தெளிவு ஆகியவை ஏற்படும். தன்னம்பிக்கை கூடும். புதிய நண்பர்களின் சேர்க்கை உண்டாகும். சத்ரு ஜெயம் உண்டாகும். சகோதர நன்மை ஏற்படும். உடல் உபாதைகள் குறையும். புதிய சூழல் மகிழ்ச்சி தரும். ஜீவன தொழில்கள் லாபகரமாக நடைபெறும். துணையுடனான உறவில் மகிழ்ச்சி காண்பீர்கள். இன்று நீங்கள் நீல வண்ண கண்ணனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி.
உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் சராசரிக்கும் கீழான நாளாக அமையும். தனலாபம் குறையும். நேரத்திற்கு சாப்பாடு தூக்கம் கிடைக்காது. குடும்ப சுகம் குறையும். வேலை தொழில் வியாபாரம் இயல்பானதாகவே நடக்கும். குழந்தைகள் போக்கு வியப்பானதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு மாறுதல்களை சந்திப்பீர்கள். வருவாய் சீரானதாக இருக்கும். இன்று நீங்கள் ராமநாத சுவாமிகளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிகம், உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாளாக அமையும். இழந்ததை மீட்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். உங்கள் துணை உங்களுக்கு துணையாக வருவார். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய சூழலை பழகிக்கொள்ள முயற்சி செய்வீர்கள். வருவாய் உயரும். ஜீவன தொழில்கள் மகிழ்ச்சியாக நடைபெறும். குழந்தைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். மாணவர்கள் அதிக அக்கறை எடுத்து படிப்பார்கள். இன்று நீங்கள் மாயாவதார பெருமாளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் சொந்த வீடு, ஊர் இவற்றிலிருந்து வெளியில் தங்க நேரிடும். பண விரயம் உண்டாகும். உடல் நலம் உபாதைகளை சந்திக்கலாம். கெட்ட வழிகளில் பணம் செலவாகும். நீங்களே முனைந்து வம்பு வழக்குகளில் விலை கொடுத்து வாங்குவீர்கள். சொந்த பந்தங்கள், நட்பு இவர்களின் மேல் வெறுப்பு உண்டாகும். ஜீவன தொழில்கள் மந்தமாகவே நடைபெறும். குழந்தைகள் நலனில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் காளி மாதேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகரம், இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாக அமையும். தனலாபம் எல்லா வகை நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். துணையின் மூலமாக நன்மை அடைவீர்கள். பிறருக்கு உபகாரம் செய்வீர்கள். கல்வியில் வெற்றி பெறுவீர்கள். பிரிந்துவிட்ட குடும்பத்தினர் ஒன்று சேர்வார்கள். புகழ் மகிழ்ச்சி உண்டாகும். அக்கம் பக்கத்தார் உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். இன்று நீங்கள் துர்கா பரமேஸ்வரியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பம், இன்றைய நாள் எல்லா காரியங்களும் அனுகூலமான பலன்களை தரும். தெய்வ பக்தி புண்ணிய காரியங்களில் மனம் செல்லும். அரசு ஆதரவுடன் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். முன்னேற்ற வாய்ப்புகள் மேலோங்கும். நல்ல பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தரும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு சரளமாக இருக்கும். ஜீவன தொழில்கள் லாபம் தரும். இன்று நீங்கள் காசி விஸ்வநாதரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். கணவன் மனைவியிடையே இணக்கமான சூழல் உருவாகும். செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். சொந்தமாக தொழில் செய்ய முயற்சிப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். சுகம் சந்தோஷம் ஆகியவை கூடும். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். தொலைதூர செய்திகள் மகிழ்ச்சி தரும். மகிழ்ச்சிகரமான சொப்பனம் உண்டாகும். இன்று நீங்கள் காமாட்சி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.